புதியவன் என்ன அறிவுமதி அண்ணனுடைய பாசறையில் அவருக்கு அந்த பேர் தான். பேராசிரியர் ஜே.ஹாஜா கனி அவர்கள் நன்றி உரையாற்றுவார்.
இப்படி ஒரு கருத்தரங்கத்திற்கு நன்றி உரையும் தேவைதானா? பிரிந்த நிற்க வேண்டும் சமுதாயம் என்று விரும்புகின்ற ஆரியத்தை வீழ்த்துகின்ற பெரியாரியத்தை வலிமைப்படுத்தி இருக்கின்ற ஒரு அரங்கத்திலே என்ன செய்ய வேண்டும் இனி? இது போன்ற புரிதல்கள் இளைஞர்களை தவறாக வழிநடத்தி இருக்கின்றதே என்று கவலைப்பட்டு இப்படி ஒரு பணியை முன்னெடுக்க வேண்டும் என்று இப்படி ஒரு கருத்தரங்கத்திற்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற துவக்கு இலக்கிய அமைப்பினுடைய நெறியாளர், தமிழகத்தினுடைய மிக குறிப்பிடத்தக்க கவிஞர்களில் ஒருவராய் வரக்கூடிய கவிஞர் இஷாக் அவர்களுக்கு முதற்க நன்றியை தெரிவிக்கின்றேன். இஷாக் அவர்கள் இது மாதிரி ரொம்ப தீவிரமான இஸ்லாமிய பிடிப்பு உடையவராக காட்டிக் கொள்பவர் அல்ல. நாங்கள் துபாய் சென்றிருக்கும் பொழுது கூட, நான் முதன்முறையாக துபாய்க்கு சென்றிருக்கும் பொழுது அவர் அங்கு கூட ஒரு இது போன்ற ஒரு கூட்டத்தை அல்பதர் உணவகத்திலே செய்திருந்தார். செயல் வீரராக இருக்கின்றார். சமுதாயத்திற்கு எந்த கருத்து போக வேண்டுமோ அது சரியான நேரத்தில் போக வேண்டும் என்கின்ற அக்கறை உடையவராக இருக்கின்றார். ஏனென்றால் இத்தனை தலைவர்களை அவர் ஒருங்கிணைப்பதிலே பல நேரங்களில் இப்படியெல்லாம் ஒரு அரசியல் இருக்கிறதா என்பதை அவர் அறிந்து கொள்கின்றார். ஆகவே அவருக்கு நன்றி தெரிவிக்கின்றேன். அதுபோல இந்த வரிசைப்படி பார்க்கும்போது நோக்க உரை என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் அன்பு தம்பி ஆளூர் ஷானவாஸ். ஆளூர் ஷானவாஸ் இன்றைக்கு ஊடகங்களிலே மிக வலிமையாக நம்முடைய கருத்துக்களை எடுத்து வைக்கக்கூடியவர். அதே நேரத்தில் ஒரு ஹுத்பா பேருரை மாதிரி இரண்டாவது அமர்வு கூட ஒரு இமாம் போல வந்து ஒரு ஆற்றிட்டு போயிருக்கிறாரு. அப்போது அது அவ்வளவு வலிமையானது அப்படின்னு தெரிய வருகிறது. அவருக்கும் நன்றி. இங்கே அன்பு தம்பி திருமங்கலம் ஷமீம் தங்களுடைய ஆதரவை இது போன்ற முயற்சிகளிலே நாங்கள் எப்பொழுதும் உடன் இருக்கின்றோம் என்று அந்த அண்ணனுக்கு தம்பியாக இங்கே வந்து கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். அவருக்கு நம்முடைய நன்றியை கூற வருகின்றேன். திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பிலே ஐயா அவர்கள் இங்கே தொடக்க உரை ஆற்றினார்கள். அவர்களுக்கும் மிக்க நன்றி. இங்கே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய முதன்மை துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் மார்க்க அடிப்படையில் இது போன்ற செயல்களுக்கு அனுமதியே இல்லை என்பதை வலியுறுத்தினார்கள்.
எங்களுடைய தலைவர் பேராசிரியர் அவர்கள் இந்த சமுதாயத்தினுடைய உணர்வு என்னவோ, இதன் கடைக்கோடியில் இருக்கின்ற இளைஞர்களுடைய உணர்வு என்னவோ அதை இங்கே பதிவு செய்தார்கள். நிறைவுரையாக ஐயா கொளத்தூர் மணி அவர்கள், நான் சில கேள்விகளை கேட்பதற்கு இருந்தேன், அதற்கு தேவையில்லாமல் போய்விட்டது என்ற செய்தியும் இங்கே சொன்னார்கள். நாத்திகர்கள் குறித்து உங்களுடைய நிலை என்ன? நன்றியுரை என்பது எல்லாருக்கும் நன்றி என்று சொல்வதை விட அதற்காக என்னை அழைத்திருக்க மாட்டார் என்று நான் நம்புகிறேன். எல்லாருக்கும் நன்றின்னு சொல்றதுக்கு நான் வர வேண்டியதில்லை. ஆனால் அதில் ஒரு சில குறிப்பு இருக்கின்றது. இன்றைக்கு நான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு ஊழியனாக இருக்கின்றேன். ஆனால் என்னுடைய பெரிய தந்தையார் பொது வாழ்க்கை என்றால் என்ன என்று நான் சிறு வயதிலே அறிந்து கொள்வதற்கு காரணமாக இருந்தவர் தந்தை பெரியாரினுடைய தீவிர தொண்டர் மு. அப்துல்லா என்று பெயர். தந்தை பெரியாரின் பெருந்தொண்டராக இருந்து பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் வேட்பாளராக திருவாரூரிலே மிகப்பெரிய தொழிலதிபரை எதிர்த்து போட்டியிட்டது அவர் இல்ல, திமுக சார்பில் அறிவிக்கப்பட்ட வேட்பாளரை கடத்திட்டு போயிட்டாங்க. உடனே மாற்று வேட்பாளராக அப்துல்லா என்று அன்றைக்கு கலைஞர் அவர்கள் திருவாரூரில் கேடிஆர், அவர் பன்னீர் கம்பெனி அதிபர், அவரிடம் பன்னீர் இருக்கின்றது, அப்துல்லாவிடம் கண்ணீர் தான் இருக்கிறது, அவரிடம் கோடிகள் இருக்கின்றன, எங்கள் திமுக வேட்பாளரிடம் கொடிகள் தான் இருக்கின்றன என்று சொல்லி அன்றைக்கு மறைந்த முரசொலி மாறன் அவர்கள் அந்த உள்ளாட்சி தேர்தலுக்கு பொறுப்பாளராக இருந்தார்கள். இப்படி நீண்ட பெரிய பந்தம். என்னுடைய வகுப்பு தோழன், அவனுடைய பேரு காக்ரின். காக்ரின் காக்ரின் ஏன் இந்த பேர் வந்துச்சுன்னா, அவர் தந்தையார் வகா பெரியாருடைய தொண்டர். அவர் யூரி ககாரின் தான் விஞ்ஞானி. பெண்ணுக்கு வாலண்டினா என்று பேர் வைப்பார், மகனுக்கு யூரி ககாரின் என்று பேர் வைப்பார். உடனே தாயார் மகளுக்கு ஆமினா என்று பேர் வைப்பார்கள். இவருக்கு முஜிபுர் ரஹ்மான் என்று தாயார் ஒரு பேர், தந்தையார் ஒரு பேர் வைத்து வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் பள்ளி பதிவிலே யூரி ககாரின் என்று இருக்கும். இப்படியெல்லாம் ஒரு ஒருங்கிணைப்பு இருக்கத்தான் செய்கின்றது. இங்கே இது ஒரு பிரச்சனை அல்ல. பிரிய வேண்டும் என்று நினைத்து கத்தியை எடுத்து உள்ளே பாய்ச்சி விட்டார்கள். சில காலங்களுக்கு முன்னால் திருச்சியிலே ஒரு மாநாடு நடந்தது, விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய மாநாடு. அதிலே சூலத்தை விநியோகித்து உரையாற்றினார்கள். இந்த சூலத்தில் மூன்று முனைகள் இருக்கின்றன. ஒன்று முஸ்லிம்களுக்கான, அவர்களை ஒழிப்பதற்கான ஒரு முனை. இரண்டாவது கிறிஸ்தவர்களுக்கான முனை. மூன்றாவது மதச்சார்பின்மை பேசக்கூடிய அரசியல் சாசனப்படி கொளத்தூர் மணி ஐயாவும் இந்துன்னு தானே சொல்லுவாங்க, அரசியல் சாசனப்படி அது ஒரு காலத்தில் அவர் கடுகளவும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அந்த முனை இங்கே பேராசிரியர் சிவபிரகாசம் வந்திருக்கிறார்கள், இந்துத்துவா மண்டலம் எழுதிய மிகப்பெரிய அறிஞர்கள்லாம் சபையில இருக்கிறீர்கள். இந்த மூன்றாவது முனை உங்களுக்கு இந்த சூலத்தினுடைய முனைகள் குறிப்பார்த்துக் கொண்டிருக்கின்றன. ஆக யாரெல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை சூலம் முடிவு செய்து, காலம் முடிவு செய்வதை விட நமக்குள்ளே பிரிவினை வருமா? அழகான இடம் கவிக்கோ அரங்கத்தை தேர்வு செய்திருக்கிறார்கள். அண்ணன் முஸ்தபா அவர்கள் அழகாக இந்த அரங்கத்தை இலக்கியத்திற்காக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இலக்கியம் என்பதே இலக்கை இயம்பக்கூடியது, இலட்சியத்தை இணைக்கக்கூடிய இலக்கியத்தை இந்த அவை சொல்லிக் கொண்டிருக்கிறது. இங்க பாருங்க, கருப்பும் வெள்ளையுமா இருக்கும். இதுல எனக்கு ஒரு திருப்தி, இந்த அரங்கத்தை பார்க்கும்போது சரியான இடத்துலதான். என்ன, எங்க தலைவர் உட்கார்ந்து இருக்கிறார், அவர் ஜவாஹிருல்லா. ஜவாஹிருல்லா என்றால் மாணிக்கம். மாணிக்கம் பக்கத்துல மணி தானே இருக்க முடியும், அவர் பக்கத்துல கருப்பு வெள்ளையும் தானே இருக்க முடியும். நமக்குள்ள யார் பிரிவினை தருவது? லா இலாஹா இல்லல்லாஹ், இஸ்லாமுடைய தாரக மந்திரம். லா இலாஹா என்பதற்கும் இல்லல்லாஹ் என்பதற்கும் நேரெதிர் பொருள். லா இலாஹா என்றால் கடவுள் இல்லை என்று பொருள், இல்லல்லாஹ் என்றால் அல்லாஹ் ஒருவனை தவிர என்று பொருள். லா இலாஹாவுக்கு பக்கத்துலதான் இல்லல்லாஹ் இருக்கும். இது லா இலாஹா என்றால் பக்கத்திலே இல்லல்லாஹ். கலிமாவை பிரிக்க முடியாது, நம்மையும் பிரிக்க முடியாது. சேர்ந்து செல்வோம், சேர்ந்தே வெல்வோம். எல்லாருக்கும் நன்றி.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.